எல்லா நேரங்களிலும் ஆத்துமா தோய்ந்து போய் விடுகிறது. எல்லா நேரங்களிலும் ஆத்துமா சோர்ந்து போயிடுது. என்னடா ஒரு வாழ்க்கை, இங்கே போனால் அங்கே, அங்கே போனால் இங்கே, வீட்டில் உபத்திரவன், ஆஃபீஸ் போனால் அங்கே ஒரு உபத்திரவம், அங்கே விட்டால் இங்கே வந்தானே இங்கே அதோட பெரிய உபத்திரவம். நாளுக்கு நாள் உபத்திரவம் மாறி மாறி பெருகிட்டே போதே தவிர எனக்கு ஒரு இளைப்பாறுதல் இல்லையே. இன்றைக்கி நம்முடைய குடும்பத்தில் அந்த திருப்தி இருக்கிறதா? அந்த ஆத்மாவில் திருப்தி இருக்கிறதா? இன்றைக்கி யார் மூலமாக அந்த திருப்தி வருகிறது? நான் எப்போதும் சொல்லுகிறது உண்டு, ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள்னு வேதம் சொல்லுது. அப்படின்னா நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற இன்னொரு மனுஷனுடைய ஆத்மாவை கவனிக்கணும். அவன் ஆத்மாவில் தோய்ந்து இருக்கும்போது நீங்களும் திடனற்றவர்களாய் போய்விடாதபடிக்கு அவங்கள வார்த்தைகளை சொல்லி, வசனங்களை சொல்லி, ஜெபத்தில் நடத்தி, கொஞ்ச நேரம் ஒரு பாட்டை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம் வான்னு சொல்லி ஆத்துமாவை தேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா.